நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மை சுற்றிலும் நிகழக்கூடிய மரணங்கள் யாவும் நமக்கான சிறந்த நினைவூட்டல், நம் அனைவருக்குமான நினைவூட்டல். மரணம் நமக்கு எதை நினைவூட்டுகிறது? பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற உலக வாழ்க்கையின் சூழலில் சற்றே நிறுத்தி நம்மை நிதானித்து நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற படைப்பின் நோக்கத்தை அது நினைவூட்டுகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கை அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை, விரைவில் முடிந்து போகக்கூடிய வாழ்க்கை என்பதை மரணம் நமக்கு நினைவூட்டுகிறது. நமக்காக, இறைவனை நம்பியவர்களுக்காக ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே சிறந்த ஒரு வாழ்வை தயாரித்து வைத்திருக்கிறான். அந்த வாழ்க்கைதான் நிரந்தரமானது, நிலையானது, அல்லாஹ்வை நம்பியோருக்கானது என்கிற மறுமை சிந்தனையை அது நமக்கு நினைவூட்டுகிறது. எப்போதெல்லாம் நம்மை சுற்றிலும் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ, நல்லதோ கெட்டதோ நடக்கின்ற பொழுது அந்த நேரத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம், அனைவரும் அந்த நிகழ்விலிருந்து பாடம் பெற்று அல்லாஹ்வை நோக்கி நாம் திரும்ப வேண்டும். இறைவனை நோக்கி நாம் திரும்பி நம்முடைய செயல்பாடுகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஒவ்வொரு நிகழ்வும் இறைவனின் புறத்திலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அனைத்தும் நாம் அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், வபலவுனாஹும் பில் ஹஸனாத்தி வ செய்யிஆத்தி. இந்த உலகத்திலே அவர்களுக்கு நாம் நல்லவற்றை கொடுத்தும் சோதிக்கிறோம், கெட்டவற்றை மனிதர்களின் பார்வையில் தீயது என்று தெரியக்கூடியவற்றை கொடுத்தும் நாம் சோதிக்கிறோம். எதற்காக அந்த சோதனை? எதற்காக? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திரும்ப வேண்டும் என்பதற்காக. என்னை நோக்கி திரும்ப வேண்டும், என் பக்கம் அவர்கள் தங்களின் கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் அவர்களின் வாழ்க்கையில் நாம் திடீரென்று பல்வேறு சோதனைகளை ஏற்படுத்துகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்றும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, வலக்கத் அகத்னாஹும் பில் பஅஸாஇ வதர்ராஇ, அவர்களின் வாழ்க்கையில் அவர்களுக்கு நாம் நல்லவற்றை கொடுத்தும் நெருக்கடிகளை துன்பங்களை கொடுத்தும் நாம் பிடிக்கின்றோம், சோதிக்கின்றோம். ஏன்? லஅல்லஹும் யத்ததர்ரஊன், அவர்கள் என் முன்னால் பணிய வேண்டும் என்பதற்காக. ஃபலௌலா இது ஜாஅஹும் பஅசுனா ததர்ரஊ, அவர்களுக்கு ஒரு சோதனை வருகின்ற பொழுது அந்த சோதனையில் தங்களை சுதாரித்துக் கொண்டு என்னை நோக்கி திரும்ப மாட்டார்களா, என்னிடம் பணிய மாட்டார்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். அப்ப நம்மை சுற்றிலும் நிகழக்கூடிய மரணங்கள் அனைத்தும் நாமும் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்கிற நமக்கான நினைவூட்டல்.
இன்று நம்முடைய சகோதரர் ஒருவர் மரணிக்கிறார். அவர் மரணிக்கிறார் என்றால் அதனுடைய பொருள் என்ன? இங்கு குழுமி நின்று கொண்டிருக்கிற நாம் அனைவரும் அந்த வரிசையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். அனைவரும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே தீர்வோம். எப்போது நமக்கு மரணம் வரும் என்பது நமக்கு தெரியாது. நாம் முன்னே பின்னே நிற்கலாம். இங்க நின்று கொண்டிருக்கிற நாம் அனைவரும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக, மரணத்தின் மூலமாக மன்னரை வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைப்பவர்களாகத்தான் நின்று கொண்டிருக்கிறோம். யாரு முன்னால நிற்கிறா, யார் நம்மில் பின்னால் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. நீங்க முன்னால் நிற்பீங்க, நாங்க பின்னால் நிற்போம். அல்லது நான் உங்களை விட முந்தி நிற்கலாம், நீங்கள் எனக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பீர்கள். ஆனால் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக கண்டிப்பாக இந்த உலகை விட்டு பிரிந்து மன்னரை வாழ்க்கைக்குள்ளே நாம் தஞ்சமடைந்துதான் ஆக வேண்டும். மரணங்கள் வருகின்ற பொழுது, நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய சோதனையான நிகழ்வுகள் வருகின்ற பொழுது முதலில் நாம் அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடிய விதமாக, இறைவனின் அருளை பெறக்கூடிய விதமாக நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் என்னதான் பாடுபட்டாலும், என்னதான் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் நிச்சயம் மரணத்தின் பிடியிலிருந்து நம்மால் தப்ப இயலாது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் மிக தெளிவாக கூறிவிட்டான். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் எவற்றை கொண்டு கண்டு விரண்டோடுகிறீர்களோ, தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அந்த மரணம் ஃபஇன்னஹு முலாகீக்கும், அது உங்களை சந்தித்தே தீரும். நாம் மரணத்தை சந்திப்பதல்ல, நமக்கான மரணம் எப்போது, எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த விதத்தில் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். புதிதான ஒன்றல்ல. இனிமேல் நம்முடைய மரணம் குறித்து அல்லாஹ் முடிவு செய்ய போவது இல்லை. ஏற்கனவே அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருக்கிறான் நம் அனைவருக்கும். அந்த மரணம் நம்மை சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்குர்ஆன் மூலமாக இந்த மரண சிந்தனையை நமக்கு நினைவூட்டுகிறான். முஸ்லிம்களை பொறுத்தவரை அவருடைய வாழ்க்கையிலே மரண சிந்தனை மிக மிக இன்றியமையாத, தவிர்க்கவே கூடாத மிக முக்கியமான ஒரு அம்சம். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் எப்போதும் மரண சிந்தனையோடு அவன் பிணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மன்னரைகளை அடிக்கடி சந்தியுங்கள் என்று சொன்னார்கள். குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை சந்திக்க கூடாது என்று நான் தடுத்திருந்தேன். ஃபஸூருஹா, தாராளமாக நீங்கள் கபர்களை சந்தியுங்கள், பொது மன்னரைகளுக்கு செல்லுங்கள், அடிக்கடி போங்க. ஏன்? ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆகிரா, அதுதான் உங்களுக்கு மறுமையை பற்றி நினைவூட்டுகிறது. கபருக்கு போகும் பொழுது அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற சமாதிகளை சந்திக்கின்ற பொழுதுதான் நாமும் ஒரு நாள் நம்முடைய குடும்பத்தை பிரிந்து, நமது நண்பர்களை பிரிந்து, நம்முடைய சொந்த வீட்டை பிரிந்து இந்த மண்ணறைக்குள்ளே ஒரு நாள் நாம் தஞ்சமடைந்தே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் பிறக்கும்.
அப்படியான எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதுதான் நபிகளாரின் போதனை. அதனால்தான் தூங்கும் போது ரசூலுல்லாஹ் மரணத்தை நினைக்க சொல்றாங்க. அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா, இறைவால் உன் பெயரால் நான் மரணிக்கிறேன், உன் பெயரால் நான் உயிர் தெழுவேன். தூங்கும் போது கூட மரணத்தை எண்ணி பார்த்து தூங்கச் செல்பவர்களாக அல்லாஹ்வின் தூதர் நம்மை உருவாக்குகிறார்கள். தூங்கி எழுந்ததும் முதல் வேலையாக ஒரு முஸ்லிமின் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அவன் மரணத்தை எண்ணி பார்த்தவனாகத்தான் தன்னுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கே செல்கிறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா, என்னை மரணத்திற்கு பிறகு எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பி அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இவ்வளவு நேரம் மௌத்தா போயிருந்தேன், அல்லாஹ் நாடி இருந்தா ஒரேடியா போய் சேர்ந்திருப்போம், அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பி இருக்கிறான், அந்த இறைவனுக்கு எல்லா புகழும் என்று சொல்லித்தான் நம்முடைய நாள் பொழுதை நாம் துவக்குகிறோம். அப்போதே நாம் மீண்டும் சொல்கிறோம், இப்போ நம்ம எழுப்பிட்டோம், அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பிட்டான், இது நிரந்தரம் இல்லை, இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, இந்த பரபரப்பான ஓட்டம் நிரந்தரமாக நம்மால் ஓடிக்கொண்டிருக்க இயலாது, இந்த ஓட்டத்திற்கு ஒரு நாள் நிறுத்தம் உண்டு. அதை நினைவூட்ட நினைவூட்டக்கூடிய விதமாகத்தான் சொல்கிறோம். இலைஹின் நுஷூர், அவன் பக்கமே மீளுதல் இருக்கிறது. இப்ப நான் இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அல்லாஹ்வின் பிடியுள் நான் சென்றாக வேண்டும், அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டிற்குள் நான் நுழைந்தாக வேண்டும். அந்த சிந்தனை நமக்கு வரும். அப்ப மரண சிந்தனை முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமானது. அதுதான் இந்த உலகத்தின் ஆசைகளை எல்லாம் தகர்க்கிறது. வேகமாக பரபரப்பாக முழுக்க முழுக்க உலகத்தின் சிற்றின்பத்தை நோக்கி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மை கொஞ்சம் நிறுத்தி, நீ எதுக்கு படைக்கப்பட்டிருக்கிறன்னு யோசி, உன்னுடைய வாழ்வு எவ்வளவு அற்பமானது என்பதை யோசி. இந்த உலகம் நிரந்தரமானது என்று நினைக்கிறாயா? காலத்திற்கும் இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டே இருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? மரணம் என்கிற ஒன்றை பற்றி நீ மறந்து விட்டாயா என்று நம்மை எழுப்பி சிந்திக்கக்கூடிய தன்மையாக நமக்குள்ளே மறுமை சிந்தனையை ஊட்டக்கூடிய ஒரு அம்சம்தான் இந்த மரணம். அப்படி நாம இந்த மரணத்தை பத்தி யோசித்தாகணும், சிந்தித்தாகணும். நீங்க பாருங்க, எத்தனையோ பேரை அடக்கம் செய்வதற்காக வருகிறோம். மரணம் நமக்கு யாருக்கும் சொல்லிக் கொண்டு வராது. நம்மை விட்டு பிரிந்த கொள்கை சகோதரர் தௌஃபிக் பாய் அவர்களுக்கும் சொல்லிக் கொண்டு வரவில்லை, யாருக்கும் சொல்லிக்கிட்டு வராது. நிம்மதியா குடும்பத்தோட தூங்கி கொண்டிருப்போம். அவர் எண்ணி பார்த்திருப்பாரா? இல்லை, நாம் தான் எண்ணி பார்த்திருப்போமா? நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் வரையிலையும் தம்முடைய குடும்பத்தோடு உறங்கிக் கொண்டிருந்தவர் இதோ இப்போது அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்று தனிமையில் உறங்குகிறார். நாமும் ஒரு நாள் நன்றாக நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்று நம்முடைய குடும்பத்தோடு உறங்கலாம், மனைவி மக்களோடு உறங்கலாம், பிள்ளைகளோடு அவர்களோடு பேசி சிரித்து விளையாடி நம்முடைய மகிழ்ச்சிகரமான தருணத்தை கழித்து அவர்களோடு உறங்கலாம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் மண்ணறையில் தனித்து உறங்க உறங்கியாக வேண்டும்.
அன்னைக்கு குடும்பத்தோடு உறங்க இயலாது, மனைவி மக்களோடு உறங்க இயலாது. அதனால்தான் சொல்வார்கள், வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வருகிறோம், வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வரும்போதெல்லாம் மீண்டும் வீட்டிற்குள் திரும்புவோம் என்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. நிரந்தரமானதில்லை. வீட்டிலிருந்து நான் போயிட்டு வர்றேன்னு வருவோம், அதுவே இறுதியானதாக இருக்கும். அதற்கு பிறகு நம்முடைய ஜனாசா வீட்டிற்குள்ளே செல்லும். கண்டிப்பாக நமக்கு ஏற்படும், நம்ம அனைவருக்கும் ஏற்படும். விதம் வித்தியாசமானதாக இருக்கலாம், நாள் வேறுபட்டிருக்கலாம், கண்டிப்பா நமக்கு ஏற்படும். ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புவோம், இந்த வர்றேன்னு போவோம், வேலையை முடிச்சுட்டு வர்றேன்னு போவோம். ஆனால் வீட்டிற்குள்ளே செல்கின்ற பொழுது ஜனாசாவாக செல்வோம். ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே நாம் ஜனாசாவாக வெளியேறி விட்டதற்கு பிறகு மீண்டும் நம்முடைய வீட்டிற்குள் நாம் நுழைய இயலாது. மண்ணறைக்கு அடிக்கடி வர்றோம், பல நபர்களை, சகோதரர்களை, சகோதரிகளை அடக்கம் செய்வதற்காக வருகிறோம். அடக்கம் செய்துவிட்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து மண்ணறையை விட்டு வெளியே புறப்பட்டு செல்கிறோம். இப்போது நாம் அங்கு வந்தோம், தௌஃபிக் பாய் அடக்கம் செய்கிறோம். இறுதியில் அவர்களுக்காக வேண்டி நம்ம துவா செய்வோம். துவா செஞ்சுட்டு கலைஞ்சிருவோம். யாரும் இங்க தங்க போறது இல்லை. மண்ணறை விட்டு வெளியே போயிடுறோம். ஒரு நாள் நாம் மண்ணறைக்குள் கொண்டு வரப்படுவோம். அப்போது யார் நம்ம இங்கிருந்து போக இயலாது. நம்மை அடக்கம் செய்துவிட்டு அனைவரும் செல்வார்கள். இந்த நிலை நம்ம அனைவருக்கும் ஏற்படும். அங்கே தனித்து விடப்படுகின்ற பொழுது நமக்கு துணையாக இருப்பது இந்த உலகத்தில் நாம் எந்த பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த பொருளாதாரம் கபரில் நமக்கு துணை நிற்காது. இந்த உலகத்தில் எந்த பேரு, புகழு, பதவி என்றெல்லாம் உலகத்தில் பல்வேறு விதமான சிற்றின்பங்களை அழிந்து போகக்கூடியவற்றின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறோமோ அவை எதுவும் மண்ணறையில் நமக்கு துணை நிற்காது. நம்முடைய நண்பர்கள் துணை நிற்க மாட்டார்கள், சொந்த பந்தங்கள் மண்ணறைக்குள் துணை நிற்க மாட்டார்கள். அங்கே நாம் தனித்து விடப்படுகின்ற பொழுது துணை நிற்பது நம்முடைய அமல்கள், மறுமைக்காக நாம் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள், திருக்குரானை ஓதியது, திக்ருகள், தஸ்பீகள், நபிகள் நாயகம் காட்டி தந்த வணக்க வழிபாடுகள் தான் மண்ணறையில் நமக்கு துணை நிற்கும். நம்முடைய நண்பர்கள் அல்ல, நம்முடைய சொந்த பந்தங்கள் அல்ல, அவர்கள் எல்லாம் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். மண்ணறையில் நம்ம தனிச்சிருக்கும் போது அவங்க நமக்கு ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க. இந்த உண்மையை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நம்ம மறுமைக்கு தேவையானது அதிகமா திரட்டும். உலகத்தின் நோக்கம் நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. அவ்வப்போது நிதானித்து நான் சென்று கொண்டிருக்கிற இந்த பாதை சரியா, வேக வேகமாக உலகம் உலகம் என்றே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனே, இது சரிதான? திடீரென்று ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு அழைப்பை கொடுத்து விட்டால் என் தொழுகை சரியாக இருக்கிறதா, என் நோன்பு சரியாக இருக்கிறதா, என் கொள்கை சரியாக இருக்கிறதா, என் செயல்பாடு சரியாக இருக்கிறதா, ஒன்னொன்னே நம்ம பரிசோதிச்சு பார்க்கணும். அதுக்கான அழைப்பு தான் நம்மை சுற்றிலும் நம் சொந்த பந்தங்கள், நம் நண்பர்களுடைய இழப்புகள்லாம் அதன் மூலம் அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துறான். பார்ப்பா, தௌஃபீக் பாயை பாரு, திடீர்னு தானே மரணத்தை கொடுத்தேன், உனக்கும் அப்படித்தான் வரும், தயார்படுத்திக்க என்று அல்லாஹ் சொல்கிறான். அருமை சகோதரர் தௌஃபீக் பாய் அவர்களை பொறுத்தவரை நாம் அறிந்து சிறந்த கொள்கைவாதியா இருந்தார். வணக்க வழிபாடுகள்ல குறை வைக்காத ஒரு நபரா இருந்தார். யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ள மாட்டார். அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பு அவரிடத்துல நம்ம இருந்ததை பார்த்தோம். கொள்கையில பிடிப்பா இருந்தாரு, கொள்கையில பிரச்சாரம் பண்ணணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு எப்போதும். நேற்று கூட சகோதரர், இன்று காலை கூட சகோதரர் இஜாஸ் அவர்கள் சொன்னாங்க, நேற்று கூட நாங்க போய் பார்த்து வந்தோங்க, நான் பார்த்தேன், இப்ராஹிம் பாய் போய் பார்த்துட்டு வந்தாரு. அப்போது கூட கிளை பணிகள் குறித்து தான் பேசினாரு. நிகழ்ச்சி, அந்தந்த நிகழ்ச்சிகள் செய்யணும், தாவாவுல அப்படி கொண்டு போகணும், இப்படி கொண்டு போகணும், அதை பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த சிக்னல் ஒண்ணுமே இல்லைங்க, இப்படி ஒண்ணு நடக்கும்னே நாங்க எதிர்பார்க்கல என்று சொல்லி கொண்டிருந்தார். அவ்வளவு ஆர்வமாக பணிகள் செய்வதில் அவ்வளவு ஆர்வம். நம்ம தௌஃபீக் பாய் அவர்கள் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆரம்பத்துல தலைமையின் சார்பா ஒன் இயர் கோர்ஸ் ஆரம்பிச்சோம், ஆலிம் கோர்ஸ் ஆரம்பிச்சோம். அதுல இ ஃபாரூக் பாயும் இ முகமதையும் சேர்க்கறதுக்கு அவ்வளவு ஃபைட் பண்ணி சேர்த்தாரு. டேட்லாம் முடிஞ்சதுக்கு பிறகும் அப்ப எங்க ஊருக்கு பிரச்சாரகர்கள் வேண்டாமா, தாவா செய்யறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் வேண்டாமா, நீங்க சேருங்கன்னு சொல்லி பல நபர்கள்ட்ட பேசி அழுத்தம் கொடுத்து சேர்த்தார். அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமிக்க ஒரு சகோதரர். அவர் மறுமைக்கு தேவையானவற்றை முற்படுத்தி வைத்திருக்கிறார். நாம் அறிந்து இருந்த இருந்த போதிலும் அவருடைய மறுமை நிலையை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறார். ஆகவே அவருக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு சகோதரர் அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஃபஇன்னஹுல் ஆன் யுஸ்அல், அவர் இப்போது விசாரிக்கப்படவிருக்கிறார், போறதுக்கு முன்னாலே விசாரணை துவங்கிரும். ஆகவே இஸ்அலூ லஹு அத்தஸ்பீத், அவருக்கு உறுதிப்பாட்டை கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது இந்த வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்வாங்க, நம் கொள்கை சகோதரர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை துவங்கிவிடும், விசாரணையின் போது உறுதிப்பாட்டோடு அவர் பதிலளிக்க வேண்டும். வானவர்கள் அவர்களை கேள்விக்குள்ளாக்குகின்ற பொழுது இறைவா என் கொள்கை சகோதரருக்கு உறுதியை கொடு என்று துவா செய்யுங்க அல்லாஹ்வின் தூதர். அந்த அடிப்படையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் அனைவர்களும் சகோதரர் தௌஃபிக் பாய்க்காக வேண்டி அவருடைய மறுமை வாழ்வு சிறந்த ஒரு வாழ்வாக அமையணும் என்பதற்காக வேண்டி இந்த நேரத்துல நம்ம துவா செஞ்சுக்கணும். அவங்க குடும்பத்தாருக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை கொடுக்கணும். நாம் அனைவரும் அவருக்காக வேண்டி துவா செய்வோமாக என்று கேட்டு என்னுடைய இந்த தகவலை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவா செய்யுங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கபர்ஸ்தானுடைய மேம்பாட்டுக்காக நன்கொடை தேவைப்படுது. நிர்வாக.